அகத்தியர் அறிவுரை. மனம் அமைதியாக இருக்கட்டும். ஒரு ஆழ்ந்த மூச்சு மெதுவாக வெளியே. இப்போது அகத்தியர் முனிவரின் அறிவுரை உங்களுக்குள் விழட்டும். 1. உடம்பே உன் முதல் கோயில். உடம்பை காக்காதவன் உச்சி சிவனை காண முடியாது. உடல் வலிமை ஞானத்தின் அடித்தளம். உடம்பை அலட்சியம் செய்தால் உள்ளம் சிதறும். உணவை மருந்தாக எடுத்துக்கொள். மருந்தை உணவாக மாற்றாதே. 2. மூச்சே மந்திரம். மூச்சை அறிந்தவன் காலத்தை வென்றவன். மூச்சு ஓடினால் மனம் ஓடும். மூச்சு நின்றால் மனம் நின்று ஞானம் பிறக்கும். தினமும் மூச்சை கவனிப்பதே மிகப்பெரிய தவம். 3. அன்பே தவம். கோயிலில் தேடும் கடவுள் கருணையில் குடிகொள்வான். அன்பு இல்லாத பூஜை வெறும் சடங்கு. கருணை இல்லாத அறிவு வெறும் அகந்தை. ஒரு உயிருக்கும் தீங்கு செய்யாதே. அதுவே உன்னத யோகம். 4. ஆசையை அடக்கு, அறிவை வளர்த்து. ஆசை அடங்கினால் அறிவு விரியும். அதிக ஆசை அமைதியின் பகை. தேவை அறிந்தவன் சுகத்தை அடைந்தவன். விட்டுவிடக் கற்றுக்கொள். அதில்தான் வலிமை. 5. மௌனமே மகா மந்திரம். அதிகம் பேசாதே. உள்ளம் அதிகம் பேசட்டும். மௌனம் வெறுமை அல்ல, அது முழுமை. சில நேரம் வார்த்தையை விட அமைதி அதிகம் சொல்லும். 6. அறிவை அனுபவமாக்கு. கேட்ட அறிவு பயன் தராது. கண்ட அறிவே ஞானம். நூல்களை படி, ஆனால் வாழ்க்கையில் நடத்து. அனுபவம் இல்லாத ஞானம் பாதி ஒளி. நிறைவு. அகத்தியர் வாக்கு. உடம்பு நன்றாக இருந்தால் உயிர் ஒளியாகும். உயிர் ஒளியானால் சிவம்தானே வெளிப்படும்.
அகத்தியர் அருள் உங்களுடன் இருக்கட்டும்.